ரோமில் இருக்கிற வாட்டிகன்கிற தனி நாட்டில் ரோமன் கத்தோலிக் அவர்களின் தலைமை பீடமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ போப் அவர்களின் செயின்ட் பீட்டர் சர்ச் அப்படிங்கிற ஒரு அற்புதமான இடத்துல இருந்து தான் பேசுகிறோம் நண்பர்களே.
உலகத்திலேயே மிக சிறிய நாடு, மிக சிறிய நாடு. ஆனா உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் பவர்ஃபுல்லான பவரை வச்சிருக்கிற நாடு எதுன்னு கேட்டீங்கன்னா வாட்டிகன். இங்க வாழ்ற மக்கள் தொகையோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 832 பேரோ 900 பேரோ தான் இங்க இந்த வாட்டிகன் சிட்டியோட மக்கள் தொகை. ஆனா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை உலகத்திலிருந்து எல்லாம் ஈர்த்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் இந்த இடத்தோட வைப்ரேஷன் என்ன, இந்த இடம் வந்து எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கின்றது. திரு போப் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4ஆம் நூற்றாண்டுலேருந்து கிறிஸ்தவ மதம் உருவானதுலேருந்து உலகத்தில் இருக்கிற எல்லா கத்தோலிக்க சர்ச்சையும் கண்ட்ரோல் பண்ற தலைமை பீடம் இந்த இடத்துல தான் இருக்கின்றது. இந்த ஹெட் குவார்டர்ஸ் வந்து தலைமை பீடம் இங்கே தான் இருக்கின்றது. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களின் கனவு, மிகப்பெரிய கனவு, நம்ம எப்படியாச்சும் வாட்டிக்கன் போகணும், போப் அவர்களை தரிசனம் பண்ணணும், இந்த சர்ச்சில் வந்து ப்ரே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் நண்பர்களே. நாம் வந்து நிறைய யாத்திரைகள் சென்று கொண்டிருக்கின்றோம். இன்று நமக்கு கிடைத்த பெரும் பாக்கியம் ஒரு மிராக்கல் தான் நினைக்கலாம். கிறிஸ்துங்கிறனால பயங்கர கூட்டம் நண்பர்களே. மனிதர்களுக்கும் ஞானிகளுக்கும் மதங்களும் இல்லை, கடவுள்கள் எல்லாமே போகுது. அந்த விதத்தில் இருக்கும்போது இந்த சர்ச் வந்து உண்மையிலே அற்புதமான வைப்ரேஷன். ஏன் இத்தனை கோடான கோடி மக்களை ஈர்க்கின்றது? பயங்கர டைட் செக்யூரிட்டி, அவ்வளோ சீக்கிரம் யாரும் உள்ள வந்துட முடியாது. ஸ்பெஷல் பாஸ் வாங்கணும், ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கணும், ரோமன் நாட்டை சேர்ந்தவர்களாக இருக்கணும். இப்படி பல பல விஷயங்களாக இருந்தாலும் ஒரு தமிழனாக, சாதாரண தஞ்சை மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்த மனிதனாக இருந்தாலும் அதனூருங்கிற சின்ன கிராமத்தில் பிறந்து ஒரு மனிதன் கனவு கண்டால் அவன் உச்சியும் தொட முடியும் என்பது நாம் சின்ன வயசில் போப்பை பார்க்கும்போது ஆசைப்படுவோம். வாட்டிகன் சிட்டியில் போயிட்டு அவரை சந்திக்கணும் அப்படின்ட்டு அன்றைய கனவு இன்று நிறைவாக இருக்கின்றது நண்பர்களே. நான் திருப்பி திருப்பி சொல்லுகின்றேன், ஒவ்வொருவரும் கனவு காணுங்கள், வெற்றி நிச்சயம், உங்கள் ஆண்மலர்ந்து போடும் விதைகள் விதையுங்கள் நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு பூ மலர்கின்றது, புல்லாங்குழல் வீசுகின்றது, அற்புதம் நிறைந்திருக்கின்றது, ஒரு பரவசம் நிறைந்திருக்கின்றது, ஒரு ஆனந்தம் நிறைந்திருக்கின்றது. இந்த வார்த்தையும் இந்த சந்தோஷத்தையும் இந்த எனர்ஜியும் உங்கள்கிட்ட எப்படி பகிர்ந்து கொள்வதே என்று தெரியவில்லை நண்பர்களே. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கிறிஸ்தவ நண்பர்கள் இருக்காங்க. அவங்க வந்து இந்த வாட்டிகன் சர்ச்சு, இந்த வாட்டிகன் வரணுங்கிறத அவ்வளோ ஆசைப்பட்டிருக்காங்க. இன்று எனக்கு அந்த கற்பனை, அந்த நிஜம், அந்த கற்பனை நிஜமாக இருக்கின்றது.